ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விடுதலை 1 மற்றும் 2ஆம் பாகத்தின் வசூல் விவரம் எவ்வளவு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி கதையின் நாயகனாக நடித்து விஜய் சேதுபதி வாத்தியாராக நடித்து வெளிவந்த படம் விடுதலை முதல் பாகம். 2023ஆம் ஆண்டு வெளிவந்த இப்படம் மாபெரும் அளவில் வெற்றியடைந்து முக்கிய கதாபாத்திரங்களில் கௌதம் மேனன், ராஜீவ் மேனன், சேத்தன் ஆகியோர் நடித்திருந்தனர். உலக அளவில் இப்படம் 58 கோடி வசூல் செய்திருந்தது. முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து வெளிவந்த விடுதலை இரண்டாம் பாகம் சற்று கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த நிலையில் 15 நாட்களை கடந்துள்ள விடுதலை 2 திரைப்படம் உலக அளவில் 60 கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் முதல் பாகத்தை விட அதிக வசூலை இரண்டாம் பாகம் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.